அனைவருக்கும் வணக்கம். பாரதியாரினுடைய எங்கள் தாய் எனும் கவிதை தொகுப்பினை இங்கு காண்போம். முதலில் பாரதியார் என்பவர் சின்னசாமி ஐயர் லக்குமி அம்மாள் தம்பதியினருக்கு டிசம்பர் மாதம் 11ஆம் நாள் 1882இல் தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்பதாகும். ஆனால் இவர் அனைவராலும் சுப்பையா என்றே அழைக்கப்பட்டார். பாரதி ஒரு கவிஞன், எழுத்தாளன், பத்திரிகையாளன், விடுதலை வீரன் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். இவரை பாரதியார் என்றும் மகாகவி பாரதி என்றும் அழைக்கின்றனர். இவர் நவீன தமிழ் கவிதைக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். தமிழ், தமிழர் நலன், இந்திய விடுதலை, பெண் விடுதலை, சாதி மறுப்பு என பல பொருண்மைகளில் இவரது கவிதை, கட்டுரை, சிறுகதைகள் அமைகின்றன. இங்கு பாரத தாயின் தன்மைகளாக விளங்கும் கூறுகளை எங்கள் தாய் எனும் பாடல் வழி பாரதி நமக்கு எடுத்துரைக்கின்றார். முதல் பாடல்: தொன்று நிகழ்ந்ததனைத்தும் உணர்ந்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினளாம் எங்கள் தாய். அதாவது முற்காலத்தில் நிகழ்ந்த அனைத்தையும் நன்கு உணரக்கூடிய பல கல்வி கற்றவர்களும் பாரதத்தாயான இவள் என்று தோன்றியவள் என்று சொல்ல இயலாத இயல்பை உடையவள் என்று கூறுகிறார். இந்திய தாயான பாரத நாடு எப்பொழுது உருவானது என்பதை யாராலும் இன்று வரை யூகிக்க முடியவில்லை என்றே பாரதி உரைக்கிறார். இரண்டாவது பாடல்: யாரும் வகுத்தற்கரிய பிரயத்தாள் ஆயினுமே எங்கள் தாய் இந்த பாருள் எந்த நாளும் ஓர் கன்னிகை என்ன பயின்றிடுவாள் எங்கள் தாய். இது இரண்டாவது பாடல். இந்த இரண்டாவது பாடலின் பொருள், எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரியாக வகுத்துச் சொல்ல முடியாத அளவிற்கு முதிர்ந்த வயதினை உடையவள் எங்கள் தாய். ஆனால் அவள் காண்பதற்கு இந்த உலகில் எப்போதுமே ஒரு கன்னிகையைப் போலவே காட்சி தருகிறாள். இன்றும் இளமை மாறாத கன்னியாகவே இந்த பாரதத்தாய் உள்ளாள் என்பதையே யாரும் வகுத்தற்கரிய பிரயத்தாள் ஆயினுமே எங்கள் தாய் இந்த பாருள் எந்த நாளும் ஓர் கன்னிகை என்ன பயின்றிடுவாள் எங்கள் தாய் என்ற பாடல் வரிகள் கூறுகின்றன.
மூன்றாவது பாடல். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புறம் ஒன்றுடையாள் இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள். மூன்றாவது பாடல். அதாவது 30 கோடி மக்களை உடையவள். ஆனால் இன்றைய இந்தியாவினுடைய மக்கள் தொகை 100 கோடிக்கும் மேலாக சென்றுவிட்டது. ஆனாலும் தன்னுடைய கவிதை வரிகளில் பாரதி 30 கோடி முகமுடையாள் உயிர் மொய்ப்புறம் ஒன்றுடையாள் என்று குறிப்பிட்டுள்ளார். உயிர் எல்லோரிடமும் சேர்ந்து ஒரே உயிராக உடையவள் என்பது இதன் பொருள். இவள் செப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று கூறியுள்ளார். பேசுகின்ற மொழிகள் 18ஆக இருந்தாலும் சிந்தனையில் ஒன்றாக இருக்கின்றாள். 30 கோடி மக்களின் உயிரும் ஒன்று, அவர்கள் பேசக்கூடிய மொழி பலவாயினும் அவர்கள் இந்தியர் என்ற சிந்தனையில் ஒன்றுபட்டுள்ளனர் என்பதை இப்பாடல் விளக்குகிறது. நான்காவது பாடல். நாவினில் வேதமுடையாள் கையில் நலந்திகழ் வாளுடையாள் தனை மேவினர்க்கு இன்னருள் செய்பவள் தீயவரை வீட்டிடும் தோளுடையாள். அதாவது இந்த இந்திய தாயின் நாவினில் வேதங்கள் தவழ்ந்து கொண்டிருக்கின்றன. அவள் கையில் நன்மையை மட்டுமே தரக்கூடிய வாளினை ஏந்தி கொண்டிருக்கிறாள். அவளை அடைந்தவர்களுக்கு அவள் இன்னருள் நன்மையை செய்பவள். ஆனால் அவளுக்கு தீங்கு செய்ய நினைப்பவரை வீழ்த்திடும் வலிமையான தோளினை உடையவள் என்பதை இந்த நான்காவது பாடல் எடுத்துரைக்கிறது. ஐந்தாவது பாடல். 60 கோடி தடக்கைகளாலும் அறங்கள் நடத்துவாள் தாய் தனை செறுவது நாடி வருபவரை துகள் செய்து கிடத்துவாள் தாய் என்பதாகும். அதாவது 60 கோடி நீண்ட வலிமையான கைகளாலும் எல்லாவித அறங்களையும் நடத்துகிறாள் பாரதத்தாய். தன்னை அழிக்க விரும்பி யாராவது வந்தால் அவர்களை தூள் தூளாக்கி ஒழித்துவிடும் இயல்பினை உடையவள் எங்கள் தாய் என்று இப்பாடல் வரிகள் உணர்த்துகின்றன. அடுத்த பாடல். பூமியினும் பொறை மிக்குடையாள் பெரும் புண்ணிய நெஞ்சினள் தாய் எனில் தோமிழை பார்முன் நின்றிடும் கார்கொடும் துர்க்கை அணையவள் தாய். அதாவது இந்த இந்திய தாயானவள் பூமியை விட பொறுமையில் சிறந்தவள், பெரும் புண்ணியம் செய்யும் மனதினை உடையவள். ஆனாலும் அவளுக்கு குற்றம் இழைப்பவர் முன் நிற்கும் கரிய கொடிய துர்க்கையை போன்றவள் எங்கள் தாய் என்று குறிப்பிடுகிறார். அதாவது அவள் பொறுமையில் பூமாதேவியைப் போன்றும், அவளுக்கு குற்றம் செய்பவரை காணும்போது காட்டினில் உறையும் துர்க்கையைப் போன்றும் காட்சி தருவாள் என்பது இப்பாடலின் பொருளாகும். அடுத்த பாடல். கற்றைச் சடைமதி வைத்த துறவியை கைதொழுவாள் எங்கள் தாய். கையில் ஒற்றை திகிரி கொண்டு ஏழுலகாளும். கற்றைச் சடையையும் நிலவையும் தலையில் வைத்திருக்கும் துறவியான சிவபெருமானை கைத்தொழுவாள் எங்கள் தாய். கையில் தன்னிகரில்லா ஆயுதமாம் சக்கரத்தை வைத்திருக்கும் ஒருவனாம் பெருமாளையும் தொழுவாள். கற்றைச் சடைமதி வைத்த துறவியை கைதொழுவாள் எங்கள் தாய். கையில் ஒற்றை திகிரி கொண்டு ஏழுலகாளும் ஒருவனையும் தொழுவாள். சிவனையும் எங்கள் தாய் வழிபடுவாள், சக்கரத்தை வைத்திருக்கும் பெருமாளையும் தொழுவாள் என்பது இப்பாடலின் பொருளாகும். அடுத்த பாடல். யோகத்திலே நிகரற்றவள், உண்மையும் ஒன்றென நன்றறிவாள், உயர் போகத்திலேயும் நிறைந்தவள், எண்ணரும் பொற்குவை தானுடையாள். யோகங்களிலே நிகரில்லாதவள் இந்தியத்தாய். உண்மையாம் இறை ஒன்றுதான் என்பதை இவள் நன்கு அறிந்தவள். உயர்ந்த போகங்களிலேயும் இவள் நிறைவுடையவள். எண்ணிலா பொற்குவை, அதாவது எண்ணிலடங்காத செல்வங்களை தன்னுள் அடக்கியவள் என்பது இப்பாடலின் பொருளாக அமைகிறது. அடுத்து, நல்லறம் நாடிய மன்னரை வாழ்த்தி நயம்புரிவாள் எங்கள் தாய். அவர் அல்லவராயின் அவரை விழுங்கி பின் ஆனந்த கூத்திடுவாள். இப்பாடலின் பொருள், நல்ல அறங்களை நாடிய மன்னர்களை இந்திய தாயானவள் வாழ்த்தி அவர்களுக்கு நன்மையை மட்டுமே செய்வாள். ஆனால் அவர்கள் கெட்டவர்களாக, தீமை செய்பவர்களாக இருப்பின் அவர்களை அழித்து பின் ஆனந்த கூத்திடுவாள் என்று இப்பாடலில் பாரதி உணர்த்துகிறார். அடுத்த பாடல். வெண்மை வளர் இமயாசலன் தந்த விரன்மகளாம் எங்கள் தாய். அவன் திண்மை மறையினும் தான் மறையாள், நித்தம் சீருறுவாள் எங்கள் தாய். அதாவது வெண்மை வளர் இமயாசலன் என்பது இமயமலையை குறிக்கும். வெண்ணிறம் கொண்ட இமயமலை தந்த மகளாம் இந்த இந்தியத்தாய். அந்த இமயத்தின் திண்மை குறைந்தாலும் தான் மறையாத திண்மையுடையவள். தினமும் மென்மேலும் சீர்களை பெறுவாள் எங்கள் தாய் என்று இக்கவிதை மூலமாக பாரதி தன்னுடைய கருத்தை எடுத்துரைக்கிறார். நன்றி.